Siragadikka Aasai சீரியல்ல இணைய episode ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கறத பார்த்தா, நம்ம முத்து குடிக்கல அப்படிங்கறது இப்ப கன்ஃபார்ம் ஆயிடுச்சு இல்லையா? இப்ப முத்து குடிச்சிருக்கான் அப்படின்னு யாரு சொன்னா அப்படின்னு கேட்கும்போது கடைசியா மனோஜ் தான் இப்படி சொன்னா அப்படின்னு தெரிய வந்து மனோஜ போயிட்டு விரட்டி விரட்டி நம்ம முத்து அடிக்கிறாப்ல. அதே இடத்துல தான் நம்ம கறிக்கடைக்காரர் இருக்கிறாரு. ஆனா அவங்க பார்க்கல. சோ இப்ப என்ன நடக்குது? இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் கல்யாணம் நடக்க ஆரம்பிக்குது. அந்த நேரத்துல ஒரு ஜோடி வருது. சோ திருட்டு ஜோடி தாங்க, ப்ரொமோவிலேயே பார்த்திருக்கோம் இல்லையா? அவங்க எப்படியாச்சும் இந்த மண்டபத்துல நகையா நிறைய நகையெல்லாம் திருடிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களாட்டுக்கு. அது மட்டும் இல்ல, அதுல இருக்கிற ஒரு பொம்பளை வந்து பொண்ணு ரூமுக்கே உள்ளார பூந்துருது. நம்ம மீனாவுக்கு அப்பயே சந்தேகம் வருது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க மேல இருந்து ஒரு சின்னதா ஒரு கத்திரிக்கோல் உழுவுது. சோ அதுல இருந்தே மீனாவுக்கு அவங்க மேல ஒரு டவுட் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இங்க கல்யாணம் நடக்க ஆரம்பிக்குது. இந்த நேரத்துல பொண்ணு ரூம்ல யாரும் இருக்க மாட்டாங்க இல்லையா? அந்த நேரத்துல கதவை டோரை ஓபன் பண்ணி நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே எஸ்கேப் ஆக பாக்குறாங்க. இதை மீனா பார்த்து முத்துக்கிட்ட சொல்ல நேரா போயிட்டு ஆட்டோவை நிப்பாட்டி அந்த நகையெல்லாம் எப்படியாச்சும் அவங்க கிட்ட இருந்து புடுங்கிடுறாங்க. இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் தப்பிச்சு ஓடிடுறாங்க. இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப எல்லாருக்குமே தெரிய வருது. இது எல்லாமே பொண்ணோட நகையாச்சு, நல்ல வேளை காணா போ திருடிட்டு போயிருந்தாங்க, நீ காப்பாத்திட்டியே முத்து அப்படின்னு பரசுராம் சொல்றாப்ல. இப்ப இங்க கல்யாண டைம்ல தாய் மாமா அங்கதான் இருந்தாரு. ஆனா சமையல்காரருக்கு காசு கட்டணும் அப்படின்னு உடனே அவரும் வந்து பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாரு தாலி கட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம். சோ அண்ணாமலை ஃபேமிலி கடைசி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவரை பார்க்கவே இல்லை. இருந்தாலும் இந்த கல்யாணத்துல இருந்து எல்லா வேலையும் நம்ம முத்துவும் மீனாவும் தானே பாத்துக்கிறாங்க. அவங்க மட்டும் இங்கவே இருக்கிறாங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம முத்து மீனா வந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா? சோ இப்ப சண்டையில வந்து மீனாவுக்கு பயங்கரமா கையில அடிபட்டுருது. அவங்க வரைய அப்படியே அங்கேயே நின்றுட்டு இருக்கிறாங்க. கடைசியா நம்ம மாப்பிள்ளையோட தாய் மாமாவுக்கு இந்த விஷயம் தெரிய வர அவங்கள நான் பாராட்டியே ஆகணும் அப்படின்னு கையில ஒரு மாலையோட வராரு. சோ அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.